தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஏனென்றால் மக்கள் அந்த அளவிற்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லாவற்றிலும் ஊழல் மலிந்திருக்கிறது. உதாரணத்திற்கு இப்போ தென்பெண்ணை ஆறில் இங்கே உள்ள நெடுஞ்சாலைத்துறை ஒரு பாலம் கட்டினார்கள். ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கடன் வாங்கி நபார்ட் போன்றது கடன் வாங்கி கட்டப்பட்டது. ஆனால் டிசம்பரில் செப்டம்பரில் திறந்து வைத்த பாலம் டிசம்பரில் அடித்து செல்லப்பட்டது. என்ன சொன்னாங்கன்னா, ஐம்பத்தி நான்கு ஆயிரம் கியூசெக்ஸ் தண்ணிக்கு தான் இந்த பாலம் கட்டப்பட்டது, ஒரு லட்சத்துக்கு மேலே கியூசெக்ஸ் தண்ணி வெள்ளம் வந்து விட்டது, அதனால் அடித்து செல்லப்பட்டது என்று. இன்று ஒரு பொதுநல அமைப்பு அதற்கான கணக்கை எடுத்திருக்கிறார்கள். என்ன என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ரெண்டாயி ரெண்டு லட்சம் கியூசெக்ஸ் தண்ணி இந்த வெள்ளம் வந்திருக்கு. ஆக ஒரு பாலம் கட்டப்பட வேண்டும் என்றால் அந்த நூறு ஆண்டுகளில் அதிகப்படியான வெள்ளம் எவ்வளவு வந்தது அதை கணக்கிட்டு தான் கட்டணும். அப்போ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தான் வெள்ளம் வராது. ஆக எந்த அளவிற்கு இங்கே தவறாக எல்லாம் முன்னிறுத்தப்படுகிறது, தவறாக ஊழல் நடக்கிறது, எந்த கட்டமைப்பும் ஊழல் இல்லாமல் நடைபெறவில்லை என்பதை இதையெல்லாம் வலியுறுத்துகிறது. இன்னைக்கு சென்னையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் தங்கள் கூட்டணியில் யார் என்ன சொன்னாலும் அதை கண்டிப்பதில்லை. ஆனால் மற்ற கூட்டணியை சார்ந்தவர்கள் எது சொன்னாலும் கூட்டணியை பற்றி விமர்சிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நெக்ஸ்ட் நான் கூட எனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தேன். சகோதரர் வேல்முருகன் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார். அரசாங்க பள்ளிகளிலும் பள்ளிகளிலும் சாமானிய குழந்தைகள், குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் அதிக மதிப்பெண் வாங்குபவர்களை அவர் அழைத்து விருது கொடுக்கிறார். விஜய் அவர்கள் இதே போன்ற நிகழ்ச்சிகளில் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அதில் மாற்று கருத்து உடையவள் நான். சில நேரங்களில் அவர் கொள்கையை கூட எதிர்த்து சொல்லியிருக்கிறார், அதை நான் கண்டித்திருக்கிறேன். ஆனால் பெண் குழந்தைகளின் உணர்வை புண்படுத்துவதும் அவர்களின் ஒழுக்கத்தை தவறாக சித்தரிப்பதும் வேல்முருகனால் நடத்தப்பட்டது என்பது கொஞ்சம் கூட நம்மால் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த விருதை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் அண்ணா என்று அழைப்பதையும் கொச்சைப்படுத்தி ஒருவர் பேச முடியும் என்றால் சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கு நான் எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் விஜய் அவர்களின் கொள்கை மீதும் அவர்கள் எங்களை மீது சில கருத்துக்களை சொன்னால் மாறுபட்ட கருத்து உண்டு. ஆனால் நான் அரசாங்க பள்ளிகளில் அதிகம் சென்று பார்த்திருக்கிறேன். புதுச்சேரியில் எழுபத்தைந்து அரசாங்க பள்ளி குழந்தைகளை சென்று சந்தித்திருக்கிறேன். அந்த குழந்தைகளின் தாகம் எனக்கு தெரியும்.
கல்வி தாகம் எனக்கு தெரியும், அறிவு தாகம் எனக்கு தெரியும். ஆக அப்படிப்பட்ட குழந்தைகளை ஒருவர் பாராட்டுகிறார் என்றால் கொள்கையை சார்ந்து, கொள்கை மீறி கட்சி எல்லையை கடந்து பாராட்ட வேண்டாம். ஆனால் அதற்கு இவளை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் கொச்சைப்படுத்தப்படுகிறார்களோ அங்கே எனது குரல் ஓங்கி ஒலிக்கும். அது கொள்கை சார்ந்தது அல்ல, கட்சி சார்ந்தது அல்ல, உணர்வு சார்ந்தது, தமிழ் உணர்வு சார்ந்தது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, கமலஹாசன் ஏதோ பெரிய தியாகி போல, தமிழுக்கே அவர்தான் காப்பாளர் போல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இன்று அன்பு மன்னிப்பு கேட்காது, அன்பு மன்னிப்பு கேட்காது. நீங்க வம்புல பண்றீங்க, ஏதோ நாங்கள் இதை சொன்னதனால் தமிழுக்கு, ஏன்னா கமலஹாசன் ஏதோ தமிழுக்கு ஆதரவானவர் போலவும் நாங்கள்லாம் தமிழுக்கு எதிரானவர்கள் போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். தமிழ் உணர்வு அதிகமாக உள்ளவர்கள் நாங்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு மொழியை சார்ந்தவர்கள் புண்பட்டு விடக்கூடாது என்பது தான் உண்மையான தமிழ் உணர்வாளர்கள். நம் தமிழ் மொழி அதைத்தான் சொல்கிறது. தமிழ் தாய் போன்றது. அந்த தாய் மற்ற மொழிகள் புண்படுத்துவதை நிச்சயமாக விரும்ப மாட்டாள். அதனால் இவர்கள் மற்ற மொழிகளை புண்படுத்துவதன் மூலம்தான் தன் தமிழ் பற்றை இவர்கள் சொல்வதன் மூலம் பற்றி பற்றி எரிகிறது ஒரு மாநிலம். அதனால் நீங்கள் உங்கள் சுய லாபத்திற்காக, உங்கள் படம் ஓட வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற ஆர் எஸ் ராஜ்யசபா சீட்டை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக மறுபடியும் இந்த மொழி அரசியலை செய்து இளைஞர்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைய காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டதா என்றால் இல்லை. இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் முழுமையான தீர்வு வரல. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்னுமே முதலாக பதில் கிடைக்கல என்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதற்கு முந்தைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் எந்த அளவிற்கு இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர் தெளிவாக சொல்லி இருக்கிறார். மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, கிளை தலைவர்கள் இருந்தா நாங்க பல கிளை தலைவர்கள்ட்ட பேசுவோம், நூத்தி இருபது கிளை தலைவர் எனக்கு கீழே இருக்காங்க, அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னா நூத்தி இருபது கிளை தலைவர்கள்ட்ட அவர் பேசல. ஞானசேகரன்ட்ட பேசின கிளை தலைவர்கிட்ட அவர் ஏன் பேசுறாரு? அப்ப அதற்கான முழுமையான தகவல்கள் இந்த தமிழகத்திற்கு தெரியப்பட வேண்டும். இன்னொன்று, மத்திய அரசை நாம் பாராட்டுகிறோம். இன்று ஆபரேஷன் செந்தூர் என்று உலகமே வியக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான தாக்குதலை தீவிரவாதிகளுக்கு மட்டுமே, எந்த விதத்திலும் பொதுமக்கள் பாதிப்படைந்து விடக்கூடாது என்று மிகப்பெரிய தாக்குதலை தீவிரவாத கும்பல்களை, குடில்களை, தீவிரவாத இடங்களை அழிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள். உலகமே வியக்கிறது. இவ்வளவு பெரிய போரை, இவ்வளவு பெரிய தாக்குதலை தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து தாக்கி பொதுமக்களை பாதுகாத்திருக்கிறார் என்றால் உலகத்திற்கே நீங்கள் வழிகாட்டி இருக்கிறீர்கள் என்று உலகமே பாராட்டுகிறது. அது மட்டுமல்ல, இன்று எதற்கெடுத்தாலும் ஸ்டாலின் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு மாற்றுக் கட்சியை சார்ந்தவரை, கனிமொழியை அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து உலகம் முழுவதும் சென்று நமது நாட்டை பற்றி பேச வைத்தது பாரத பிரதமருக்கு பெருமை. அதை சென்று சரியாக நடத்தினார் கனிமொழி அவர்கள். அவருக்கும் எனது பாராட்டுகள். ஆனால் அதே நேரத்தில் எந்த ஆபரேஷன் சிந்தூரை அவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் எடுத்து சென்றாரோ அந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றி அவர்கள் கட்சியின் பொதுக்குழுவில் எந்த ஒரு வார்த்தையும் இல்லை என்பது மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. ஆக நாட்டில் நல்லது நடந்தால் தயவு செய்து பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள் முதலமைச்சர் அவர்களே. இன்னும் சொல்லப்போனால் சாதிவாரி கணக்கெடுப்பு தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு நடக்க இருக்கிறது. அது இரண்டாயிரத்தி பதினொன்றில் இவர்கள் கூட்டணி கட்சி நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிச்சயமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படவில்லை என்றால் கொரோனா பாதிப்பு. ஆனால் அதன் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு மரியாதைக்குரிய பிரதமர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்சில் நடக்கும்னா உடனே இது வந்து தமிழகத்தில் உள்ள இடங்களை குறைப்பது வெட்ட வெளிச்சமாகி விடுகிறது என்று சொல்கிறார். எல்லாவற்றிலும் குறை சொல்ல வேண்டாம் ஸ்டாலின் அவர்களே. உங்கள் கூட்டணியிலே இருக்கிற பினராயி விஜயன் அவர்கள் பொன் சென்று விழிஞ்சியம் துறைமுகத்துக்கு வரும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்கிறார். நேற்று அவர் வை நமது ரயில்வே அமைச்சரை பார்த்து சில திட்டங்களை கேட்டிருக்கிறார்கள். ஆக மத்திய அரசோடு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினால் மட்டுமே தமிழக மக்கள் பலன் தரும். ஆக இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தாமல் மோதல் போக்கை எப்பொழுதும் மேற்கொண்டு தமிழக நலனை ஸ்டாலின் புறக்கணிக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இல்லை, நான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். அது அவர்கள் திட்டம், அவர்களுக்குத்தான் தெரியும். அந்த திட்டத்தை பற்றி சொல்வதற்கு நான் சரியான நபர் கிடையாது. நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். ஏனென்றால் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கட்சி நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறார். எங்களது வருங்கால அரசியல் திட்டங்களை பற்றி எங்களுக்கு வழிகாட்ட இருக்கிறார். அந்த வகையில் மகிழ்ச்சி. இன்று மரியாதைக்குரிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் அண்ணன் சைதை துரைசாமி அவர்களும் பெரியவர் ராமதாஸை சந்தித்திருக்கிறார்கள் என்று வரும்பொழுது செய்தி படித்த ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை தானே. ஒரு சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி உள்ளே சில பிரச்சனைகளினால் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் வெடித்து அதன் தாக்கம் எந்த விதத்திலும் அந்த கட்சியை ஒற்றுமை தாக்கிவிடக்கூடாது என்ற அக்கறையோடு அவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு கட்சியின் பிரச்சனை என்பது உட்கட்சி பிரச்சனை என்பது அதுக்கு நாம் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அந்த உட்கட்சி பிரச்சனையை அந்த கட்சியை நிலைகுலைய செய்துவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் சென்று அதற்கு பேசியிருப்பது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை என்று தான் நான் நினைக்கிறேன். பாமக இன்னும் அந்த குழப்பமான சூழ்நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற எனது ஆவலையும் நான் வெளிப்படுத்துகிறேன். ஸ்டாலின் வந்து அஞ்சு மாசத்துல அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை நாங்கள் முடிச்சோன்னு பெருமை பேசுகிறார். இது வழக்காடு மன்றம் நடத்தி காண்பித்தது. இதில் எந்த பெருமையும் பேசல, பேச பேச உங்களுக்கு உரிமை இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு குற்றவாளி பதிவு செய்திருக்கிறார்கள் ஞானசேகரனை. ஆக எந்த குற்றவாளியும் கூட இல்லை, அதுவே முதலில் தவறு. இன்னொன்று, இந்த ஐந்து மாதத்தில் இதை முடித்தேன் என்று பெருமை பேசுகிறீர்களே, அப்ப குற்றம் நடப்பதற்கு யார் காரணம்? ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வருடமாச்சு திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலையுண்டு, இன்னும் அது சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக வேங்கை வயலுங்க, நலமாக தண்ணீர் குடிப்பது இல்லாமல் மலமாக தண்ணீர் குடிக்க போகிறார்கள், குடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. இப்ப இதையெல்லாம் என்ன சொல்கிறார்? இதெல்லாம் தாமதப்படுத்தப்பட்ட நீதி தானே. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஒரு பக்கம் டாஸ்மாக திறந்து கொண்டே இருக்கிறீங்க, ஒரு பக்கம் மருத்துவமனைகளை திறந்து கொண்டே இருக்கிறீர்கள். மதுவிலக்கிற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று உயர்நீதிமன்றம் உங்களை கண்டிக்கிறது. நீங்க இருக்கும்போது கருப்பு கொடியை கொண்டு வைத்துக்கொண்டு டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னீர்கள். நான் அடிக்கடி சொல்வேன், டாஸ்மாக்ல தான் இவங்க பாஸ் மார்க் வாங்குறாங்கன்னு. ஆனா டாஸ்மாக்ல கூட இப்ப ஃபெயில் மார்க் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக்ல ஊழல் அதிகமாக இருக்கிறது. உதயநிதியை சார்ந்தவர்கள் குற்றவாளிகளாக இருந்தால்தான் வெளிநாடுக்கு போனாங்க. ஆனா பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போடுறாங்க, ஏழாவது தீர்மானம் உதயநிதிக்கு துணை நிற்போம் என்று. எதற்கு துணை நிற்போம் என்று நமக்கு யாருக்குமே தெரியாது. ஆக தமிழக அரசே ஒரு குழப்பத்தில் இருக்கிறது என்பதுதான் எனது கருத்து.
ஆமாம், இப்போ கல்லூரிகளில் பேராசிரியர்கள் பற்றா
சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக மோசமடைந்திருக்கிறது.
நேற்று அந்த ஐபிஎல்ல பதினோரு பேர் இறந்துட்டாங்க.
கல்லூரிகளில் பேராசிரியர்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி
கல்லூரிகளில் மட்டும் இல்லை, மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் குறைபாடு. அதனால தான் மருத்துவர்கள் லீவ் எடுக்கக்கூடாது என்று ஒரு சர்க்குலர் போட்டிருக்கிறார்கள். மருத்துவர் என்ற முறையில் அவர்களும் மனிதர்கள் தான். அவர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்தால் தான் சரியாக மக்களை அவர்கள் சிகிச்சை அளிக்க முடியும். ஆக ஆசிரியர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, காவல்துறையினர் பற்றாக்குறை. காவல்துறையில் இன்னும் பரீட்சை எழுதி இதுக்காக காத்திருப்பவர்கள் இன்னும் பரீட்சை எழுதாமே இருக்கிறதுக்கு அதிகமாக தாமதமாகி கொண்டிருக்கிறது. செவிலியர் பற்றாக்குறை. ஆக எல்லாரும் மிக அதிகமாக பற்றாக்குறை இருக்கிறது.
நேற்று அந்த இது ஆர்சிபியில் பதினோரு பேர்
ஒரே
தமிழக அரசே பற்றாக்குறையினால் நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்று அது ஆர்சிபி கொண்டாட்டம், அந்த பேரணி இதெல்லாம் நடந்தது.
அது மிகுந்த எனக்கு வருத்தம் அளிக்கக்கூடியது. ஏற்கனவே இங்கே வான வானூர்தி சாகசத்தை பார்க்க சென்ற நான்கு பேர் உயிரிழந்தார்கள். அப்போவே தமிழக அரசு அதற்கான ஏற்பாடு செய்யவில்லை. கும்பமேளாவை இவர்களெல்லாம் குறை சொன்னார்கள். நாற்பத்தைந்து கோடி மக்கள் கூடிய ஒரு இடம் அது. ஆனால் நேற்று எந்தவித முன்னேற்பாடும் இல்லாமல் அவசர அவசரமாக வெற்றி விழாவை கொண்டாடி பதினோரு உயிர்களை காவு வாங்கி இருக்கிறார்கள். கர்நாடக அரசு எந்தவித முன்னேறி முன்னேற்பாடும் இல்லாமல் இத்தகைய வெற்றி விழாவை கொண்டாடியது தவறு. பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும். இதில் நமக்கு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் கூட்டணியை சார்ந்த எந்த தப்பு இருந்தாலும் குரலே எழுப்ப மாட்டாங்க. இதே இது வேற ஒரு மாநிலத்தில் நடந்ததுன்னா அன்னைக்கு உச்சத்தில் பேசுவாங்க. வேல்முருகன் அசிங்கமாக பேசினாலும் அதை பற்றி கண்டனம் சொல்ல மாட்டார்கள். தங்களை தங்களது கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது தவறு இழைத்தாலும் அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டார்கள். ஆக இந்த பாராபட்சம் தான் ஸ்டாலின் அவர்களை அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.